என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் நள்ளிரவு அதே பகுதியைச் சேர்ந்த கண்ணன், கார்த்திக் என்ற சகோதரர்களை மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்தனர். இதனையடுத்து அவர்களது உடல் உடற்கூறு ஆய்விற்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை மருத்துவமனையில் சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தங்களுடைய குடும்பத்தினருக்கு தாங்கள் ஆறுதலாக இருப்பதாகவும் தங்களுடைய கோரிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து கட்சியின் மாநில துணைச் செயலாளர் மோட்ச குணவளவன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சகோதரர்களை கொலை செய்த குற்றவாளிகள் கூலிப்படையினர் எனவும் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படும் வரை கொலை செய்யப்பட்ட நபர்களின் உடலை வாங்க முடியாது எனவும் தெரிவித்தார்.
கோயில் சேர்ந்த காமராஜர் நகரை சேர்ந்த கண்ணன், கார்த்தி ஆகிய உடன் பிறந்த சகோதரர்கள் நேற்று இரவு சமூக விரோத கூலிப்படைகளால் திட்டமிட்டு படுகொலை செய்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் சக்திகளும் செல்வாக்கு மிகுந்த மிகுந்தவர்களும் பின்னணியில் இருக்கிறார்கள். இவர்களில் ஏழு பேரை கைது செய்ய கைது செய்திருப்பதாக காவல்துறை சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த ஏழு பேரையும் இதுவரை நீதிமன்ற நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தி சிறைக்கு அனுப்புவார்களா என்ற தகவலை இதுவரை சொல்லவில்லை. அதேபோல தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு சாதிய வன்கொடுமை நிறைந்த மாவட்டமாக நடந்து வருகிறது. மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஐந்துக்கு மேற்பட்ட பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் சிதைக்கப்படுகிறது. அதுபோலத்தான் இந்த கொலையும் நடந்திருக்கிறது. இந்த கொலையை பொறுத்தவரை இதற்கு முன்பாக அந்த பகுதியில் நடந்த பல்வேறு தாக்குதல்கள் சம்பந்தமாக அறந்தாங்கி டிஎஸ்பி ரவிக்குமார் அவர்களிடமும் ஆவுடையார் காவல் நிலைய அதிகாரிகளிடமும் பல்வேறு புகார்கள் கொடுத்து அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் விளைவாகத்தான் இந்த கொலையை செய்த அந்த கொடூர சம்பவத்தை நிறைவேற்றிய அந்த குற்றவாளிகள் தைரியமாக இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் காவல்துறையின் அஜாக் அஜாக்கிரதை தான். காவல்துறை மட்டும் உரிய தருணத்தில் முன்பு கொடுத்த புகார்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு கண்ணனையும் கார்த்திகையும் நாங்கள் இழந்திருக்க மாட்டோம். தொடர்ந்து இந்த பகுதியிலே இப்படிப்பட்ட வன்கொடுமைகள் நடந்து வருகிறது. இந்த வழக்கு வன்கு பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்டிருப்பதால் இந்த விசாரணை அதிகாரியாக அறந்தாங்கிக்கு அறந்தாங்கி டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய ரவிக்குமார் வருகிறார். அவர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் அவர் வந்த பிறகுதான் இந்த பகுதியிலே பல்வேறு சமூக கொடுமைகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. விசாரணை அதிகாரியை உடனடியாக மாற்றி வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி தொண்ணூற்றி அஞ்சு விதிகள் ஏழின்படி காவல்துறை கண்காணிப்பு கண்காணிப்பாளருக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான இந்த சமூகத்தை பற்றி அக்கறை உள்ள ஒரு நேர்மையான ஒரு டிஎஸ்பியை விசாரணை அதிகாரியாக உடனடியாக விசாரணை நியமித்து ஆறு தனிப்படைகள் அமைத்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த தனிப்படைகள் இந்த குற்றவாளிகளோடு நின்று விடாமல் குற்ற சம்பவத்துக்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கைது செய்து அவர்களை நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தி எல்லோருக்கும் மிகப்பெரிய தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அந்த குற்றம் செ- செஞ்சவங்க யாருன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க?
அது ஏழு பேர் பேர் தெரியுது. அவங்க வந்து அதில் எல்லா சமூகமும் சேர்ந்து பண்ணியிருக்க கூலிப்படை தான். கூலிப்படைக்கு சாதி அந்த உணர்வு எதுவும் கிடையாது. அவங்களுக்கு வந்து காசு கொடுத்தா யார் வேணாலும் பண்ணுவாங்க.
இல்லை, இந்த கூலிப்படையை தூண்டுனது யாருன்னு சந்தேகப்படுறீங்க?
அதான் அதை தான் போலீஸ் கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறோம். கூலிப்படைக்கு பின்னாடி இருக்கவங்க யாருங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கணும்.
இப்போ உள்ள சூழ்நிலையில் உடற்கூறு ஆய்வு நடத்தப்பட்டிருக்கா? உடலை வாங்க மறுக்க என்ன காரணம்?
உடலை வாங்குறது எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து தீர்வு நிதி உடனடியாக கொடுக்கணும். குற்றவாளிகளை கைது பண்ண குற்றவாளிகளை ரிமாண்ட் பண்ணிட்டாங்களா என்னங்கிற தகவலை எங்களுக்கு சொல்லணும். அதுக்கு பிறகு நாங்கள் உடலை வாங்குவோம். அது வரைக்கும் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம்.
அவன் வந்து கஞ்சா போதை மாத்திரை எல்லாம் காலேஜ் பேர்ல கொடுத்து ஆத்துக்குள்ள மண்ணடிக்க போவான். என் புருஷன் கூப்பிட்டு பெரியார் வழியில நடங்கடா, அம்பேத்கர் வழியில நடங்கடா, படிங்கடா, அவனோட சேர்ந்து போதை பொருள் யூஸ் பண்ண சொன்னதுக்கு அந்த பையல போய் அவன்கிட்ட சொல்றது அது ஒரு மோட்டிவேஷன் என் புருஷன் மேல. அவன் பல காட்டம் அடையார் ஒருத்தர சக்தின்னு ஒருத்தனை போட்டு நெஞ்சில வச்சு மிதிச்சு கொன்னான். மூணே மாசம் வெளியில வந்தான். கவர்மெண்ட் ஆபீசரை மண்டையை உடைச்சு கொன்னான். கொல்லல, அடிச்சு உடைச்சான். அதுக்கும் உடனே வந்துட்டான், குண்டாசை உடைச்சு வெளியில வந்துட்டான். அதே மாதிரிதான் என் புருஷன் கேஸுக்கு அவனுக்கு எதுவும் கிடைக்க போறதில்ல. அவன் நல்லா இருப்பான், அவன் குடும்பம் நல்லா இருக்கும். நான் வந்து அவன் கா கூழு காளிதாசு பல்லு குமார், இன்னும் நாலஞ்சு பேரு, அவங்களுக்கு ஃபுல்லா தண்டனை கிடைக்கணும். கிடைக்கலன்னா நானும் என் பிள்ளைகளும் மருந்தை குடிச்சிட்டோ இல்லை மண்ணையை ஊற்றி குடிச்சிட்டோ செத்து போயிடுவோம். நாங்கள் ஆடர்களை இருக்க போறது கிடையாது. என் புருஷனை காவு வாங்கின ஊர் எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம். அவனுக்கு தண்டனை கிடைக்கணும். எல்லா இளைஞர்களை கெடுக்கிறது காளிதாஸ், கூழு காளிதாஸ், அவன் கூழு காளி, அவன் பேரை சொல்ல அருவருப்பா இருக்கு எனக்கு. வேண்டாம்.
இல்லை இல்லை, அந்த நீங்கள் குற்றச்சாட்டு சொல்கிற நபரை கைது பண்ணியிருக்காங்களா?
கைது பண்ண சொல்லி என்னை செல்ல காமிச்சாக ஏழு பேரையும் நான் பார்த்தேன். ஆனா நேர்ல பார்க்கல, இன்னும் நேர்ல நான் இன்னும் பார்க்கல. கைது பண்ணி அவனுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும். இல்லைன்னா அவனை விட்டா சொல்லுங்க. அவன் இன்னும் நாலஞ்சு குடும்பத்தை கெடுக்கட்டும், காமராஜ் நகரையும் கெடுக்கட்டும்.
தஞ்சை மேற்கு மாவட்ட நாற்பதாவது சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் கூடலூர் thiruma அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மேற்கு மாவட்ட செயல்பாடுகள் குறித்து நூற்றி முப்பது நிகழ்ச்சியில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், கட்சி தொண்டர்கள் நிகழ்வுகளில் பங்கேற்பது குறித்து மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் ஆண்டறிக்கை வாசித்தார். இதனையடுத்து மேலிட பொறுப்பாளர்கள் பார்வையில் தஞ்சை மேற்கு மாவட்டம் என்னும் தலைப்பில் ஜவேரி குணவேந்தன் உரையாற்றினார். இந்நிகழ்வில் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில தலைவர் ஆசிரியர் மனோகரன், குடந்தை மாநகர மாவட்ட தலைவர் ராஜ்குமார், தொழிலதிபர் எட்வின், குரு மாறன், இளங்கோ முருகானந்தம், வயலூர் பரத், துரை பர்கானுதீன், ஆனந்த் பாபு, இனியவன், ஒன்றிய செயலாளர்கள் அரசு, வணங்காமுடி, நாகத்தி வினோத், செந்தில் சிலம்பரசன், சத்யராஜ், மகளிரணி மலர்கொடி, ஜோதி, கார்த்திக், ஜீவா, ராணி, மணிமேகலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் தலைவர் அவர்களால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே நூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களை அறிவித்து இன்றோடு இரண்டு ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு தஞ்சை மேற்கு மாவட்டத்திலே மாவட்ட செயலராக அறிவிக்கப்பட்டு சிறப்பாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழன் அவர்கள் தன்னுடைய பகுதியிலே இந்த இரண்டாண்டு நிறைவை கொண்டாடும் விதமாக நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ராஜேஷ், மைக்கு கிட்ட கொண்டு போங்க. மைக்கு கிட்ட வைப்பா.
அந்த நிகழ்வின் ஊடாக வருகிற முப்பதாம் தேதி அன்று முப்பதாம் தேதிக்குள் தலைவர் அவர்களால் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளை ஏற்று இங்கு இருக்கக்கூடிய சிறுத்தைகள் மத்தியிலே மேலிட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நான் இது தொடர்பான உரிய விளக்கங்களை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக தஞ்சை மேற்கு மாவட்டத்திலே தம்பி தமிழன் மாவட்ட செயலாளர் அவர்களுடைய இல்லத்திலே இன்று நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்திலே விளக்கத்தை அளித்திருக்கிறோம். வருகிற முப்பதாம் தேதி அன்று அல்லது மேறு வேறு ஒரு தேதியிலே இருக்கக்கூடிய மேலிட பொறுப்பாளர்களோடு கலந்து அறிவிக்கக்கூடிய ஒரு தினத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களோடு கலந்து அறிவிக்கக்கூடிய அந்த தினத்திலே பொதுக்கூட்டத்திற்கு தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு இரண்டு ஆண்டுகள் நிறைவை தமிழ்நாட்டிலேயே ஒரு கொண்டாட்டமாக நடத்தியிருக்கக்கூடிய நம்முடைய தமிழன் அவர்களுக்கு தஞ்சை மேற்கு மாவட்டத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களும் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார்கள். இதே போலவே தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட வேண்டும் என்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய விருப்பத்தை தெரிவித்து இந்த நிகழ்வு இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.